நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். குடும்பத்தில் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. தர்மலிங்கத்துக்கும் வந்து நம்ம ஆதி வந்து பயங்கரமான ஒரு ஆப்பு வச்சுட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆண்டாள் கூட ஆதி வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஆதி தான் அந்த நினைவுகள்லாம் அழிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம இவங்க அம்மா வந்திருக்காங்கல்ல, அழகரோட அம்மா, அவங்க வந்து கூட வந்து ரெண்டு மூணு பொம்பளையாளை கூப்பிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு சிறு சின்ன சடங்கு சம்பிரதாயம் வந்து பண்ண போகிறோம். அதாவது வந்து என் பேரன் வந்து வரப்போகிறான், அவனுக்காக வந்து சும்மா வந்து அதாவது வளகாப்பு மாதிரி சிம்பிளாக நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க சம்பந்தி, உங்களோட பேரனுக்கு நீங்கள் என்னன்னாலும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி லட்சுமி சொல்லிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா இதை கேட்டோடனே தர்மலிங்கத்துக்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிருது. இந்த விழாவை வந்து எப்படியாவது தடுக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பிளான் பயங்கரமாக போட்டு விட்டார். இங்கிட்டு பார்த்தா எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆண்டாளை வந்து சென்டரில் உட்கார வச்சு நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் மாதிரி வந்து அவங்கவுங்க சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து நம்ம அழகரோட அம்மா வந்து வைக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா தர்மலிங்கம் வந்து பக்கத்தில் ஒரு ஆண்டி மாதிரி இருக்காங்க. அவங்கக்கிட்ட லேசாக கண்ணை காட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, ஏம்மா என்னம்மா நீங்கள் எல்லாம் கல்யாணம் முடிச்சு பேரம்பேத்தி எடுக்க போகிறீங்க, இன்னும் விவரம் தெரியாமல் நீங்கள் நலங்கு வைக்க போகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், அது வந்து புருஷன் பொண்டாட்டியோட சேர்ந்து ஃபஸ்ட்டு வைக்கணும், நீங்கள் தனியாக வச்சா அதெல்லாம் நல்லது இல்லை குழந்தைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தர்மலிங்கம் வந்து நல்ல ஒரு மாதிரி, ஏம்மா சும்மா இருமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என் சம்மந்தியே ரொம்ப நாள் கழித்து வந்து பொட்டு வைக்க போகிறாங்க, அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை தர்மலிங்கம், இது வந்து தப்பு, இது வந்து கரெக்டாக செய்யணும், சடங்கு சம்பிரதாயம் வந்து முறைப்படி செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா குழந்தைக்கும் உன் மகளுக்கும் தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கிட்டு பார்த்தா இவங்க வந்து கோவப்பட்டுறாங்க. ஆதி சாரி அழகர் வந்து கோவப்பட்டுறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், யார் முதல்ல தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் சும்மா, நம்ம மனசு நல்லா இருந்தால் எல்லாம் நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம அழகரோட அம்மா வந்து, இல்லை அழகர் நிப்பாட்டு, அவங்க சொல்கிறது சரிதான், நான் வந்து வைக்கக்கூடாது, தனியாக வைக்கிறது தப்பு தான், நான் தான் தெரியாமல் வச்சுட்டேன், சாரிம்மா மன்னிச்சிருங்க சம்மந்தி, மன்னிச்சிருங்க சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ இருக்கட்டும் சம்மந்தி, நீங்கள் சும்மா வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சம்மந்தி இருக்கட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகரோட அம்மா சொல்கிறாங்க. ஆண்டாளே சொல்லிடுறாங்க, ஏன் அத்தை அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, நீங்கள் வைங்க, எனக்கு தானே வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா உனக்கும் என் பேரனும் வந்து நல்லபடியாக இருக்கணும், அதனால் வந்து நான் வைக்காமல் இருக்கிறதா நல்லது, சரி வாங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. அந்த சைடு பார்த்தா ஒரு கார் வந்து மாசாக என்ட்ரி ஆகுது. காருக்குள்ளே வந்து யார் வரான்னு பார்த்தா நம்ம அழகரோட அப்பா வந்து இறங்கி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே எல்லாருமே பழையபடி வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு திருப்பி வந்துடுறாங்க. அழகரோட அப்பா வந்தோடனே சொல்கிறாரு, ஏம்மா நான் தான் வரமாட்டேன்னு சொன்னால் அப்படியே விட்டுட்டு வந்துடுவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்படுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கத்துக்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிருது. இந்த மனுஷனை வச்சு இந்த ஃபங்க்ஷனை வந்து நிப்பாட்டிடலான்னு பார்த்தா இப்போ கரெக்டாக வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, வா நம்ம மருமகளுக்கு ரெண்டு பேர் சேர்ந்தே வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்தே வந்து சந்தனம் குங்குமம்லாம் வைக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ வந்து இவங்க வந்து செயினெல்லாம் எடுத்து போடுறாரு நம்ம ஆண்டாளோட சாரி அழகரோட அப்பா வந்து, சாரிம்மா மருமகளே, இப்போ வந்து அவசரமாக வந்ததுனால இதான் பண்ண முடிஞ்சிச்சு, வளகாப்புக்கு வந்து உன் மாமா வந்து ஜாம் ஜாம்னு பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பக்கத்து வீட்டிலேருந்து ஆதி, நம்ம பாரதி, தமிழ் எல்லாமே வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனேயுமே வந்து நம்ம ஆண்டாள் வந்து கோவப்படுறாங்க. ஏய் பாரதி, எதிர்த்த வீட்டிலே இருந்துக்கிட்டு இவ்வளோ லேட்டாக வருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் கொஞ்சம் லேட்டாகிடுச்சுடி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா, என்னை இந்த வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ஆதி தாம்மா. நானே இந்த வீட்டுக்கு வரவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆதி தம்பி வந்து என்கிட்ட பேசினதுக்கப்புறம் தான் சரி இந்த ஃபங்க்ஷன் நம்ம கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆதி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆண்டாளுக்கு வந்து ஆதி மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடுது. அதுக்கடுத்து ஆதியையும் பாரதியையும் வந்து சந்தன குங்குமம்லாம் வைக்க சொல்கிறாங்க. அவங்க வச்சுட்டு ஆளுக்கு ஒரு செயின் வந்து கிஃப்டாக போடுறாங்க. அவங்க அண்ணனுக்கு சாரி தங்கச்சிக்கு அண்ணன் போடுற கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதியும் செயின் எடுத்து போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. செயின் எடுத்து போட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஆதி அவங்கெல்லாம் கிளம்பி வந்துடுறாங்க. அடுத்து நம்ம அழகர் வந்து வெளியில் இருக்கார். அந்த இடத்துக்கு வந்து அவங்க அப்பா வந்து வராரு. என்னடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னப்பா சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனசு ரொம்ப பெருமையாக இருக்குடா, என் பக்கத்தில் நீ இல்லை, உன்னை என்னால் வளர்க்க முடியல, உன்னை வளர்த்தது எங்கள் அம்மா தானே வளர்த்தா, அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உன்னை நான் வளர்க்காம விட்டேனேன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அளவுக்கு நீ பெரியவனாக வளர்ந்து நிற்கும் போது, நீ சாதிக்கும் போது எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் விட்றா விட்றா, என்ன இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, உங்கள் அம்மாவாவது பரவாயில்ல, அப்பப்போ உன்னைய நேரில் வந்து பார்த்துட்டு போயிடுவா, என்னால் வந்து நேர்லையும் பார்க்க முடியல, அதனால் வந்து நீ எலெக்ஷனுக்கு அங்கங்கே பக்கத்து ஊரில் எல்லா ஊர்லேயும் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருப்பியா, நான் உனக்கே தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருப்பேன்டா, அந்தளவுக்கு உன்னை எனக்கு பிடிக்கும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா எதுக்குப்பா இப்போ எமோஷனல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஃப்ரீயாக விடுப்பா, அழுகாதப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் எங்கடா அழுதேன், கண்ணிலிருந்து அதுவாக தண்ணீர் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னடா சிகரெட் வாசம் வருது, சிகரெட் வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஐயோ அப்பா அதெல்லாம் என்கிட்ட இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ நம்ம ஊரில் நாலு சிகரெட் வாங்கிட்டு கடன் வச்சுட்டு வந்துட்ட, அந்த கடனே நான் தான் கொடுத்தேன், என்கிட்டயே போய் சொல்கிறியா, சிகரெட் இருந்தால் குர்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைப்பா, இந்தாங்கனக்குள்ளே ஏதோ இருந்துச்சு, இருங்க பார்த்து இருந்தால் எட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி போய் எட்டு வராங்க. எட்டு வந்து கொடுத்த உடனே, டேய் புகைப்பிடித்தல் நாட்டுக்கு வீட்டுக்கு எல்லாம் கேடுறா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா சொல்கிறாங்க. அதைத்தான் உங்ககிட்டயும் சொல்கிறேன், நீங்கள் நிப்பாட்டிடுங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அழகர் அந்த இடத்துல சொல்லிட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ஆண்டாள் வந்து பாரதி அவங்க வீட்டுக்கு, ஏய் பாரதி ஆதி எங்கே ஆதி எங்கன்னு டென்ஷன் ஆகிட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஆதி வந்து பக்கத்தில் வராங்க. என்ன ஆண்டாள் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க கேட்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எதுவும் தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, தங்கச்சின்னு சொல்லிட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணாமல் வந்தால் என்ன அர்த்தம், ஒழுங்கா அந்த தங்கச்சியை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நல்லா இருமா தங்கச்சின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. பண்ணதுக்கப்புறம் ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஆதி இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே மறந்துடுவோம், நீங்களும் பாரதி வந்து ஏற்றுக்கிட்டீங்க, நானும் ஆண்டா அழகர் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறேன், நம்ம சந்தோஷமாக இருக்கிறது தான் நல்லது, எங்கள் அப்பா பண்ண தப்புக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவுசெய்து வந்து இனிமேல் வந்து பழசை நினச்சி நம்ம வந்து ஃபீல் பண்ண வேண்டாம், சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதி வந்து அவருக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ண போகிறார்ல அதை நினச்சிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட் வந்து முடிச்சிடுறாங்க.